ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ் வல் ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ், ஹிலாஃபத் என்பது குறைஷி பரம்பரைக்கு உரியது. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ், குறைஷி பரம்பரையில் என்ன செய்யும், அது இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல வார செய்தி. இதை ஷேக் மௌலானா மௌதூதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை மறுத்தாங்க இந்த ஹதீஸை. அது என்ன குறைஷியோட கொண்டு போய் என்ன செய்யறது, இதை ஜாயின் பண்றது அப்படின்றாங்க. ஆனால் அப்படி மறுத்திருக்க வேண்டிய அக்க சிந்தனையை பயன்படுத்தி மறுத்திருக்க வேண்டிய செய்தி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக அதில் சொன்னார்கள். அதாவது மா அகாமுத்தீன், அவர்கள் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டும் காலமெல்லாம், அவர்கள் இந்த தீனை நிலைநாட்டும் காலமெல்லாம். அதனால குறைஷிகளுக்கு ஆட்சியை கொடுத்தல் என்ற அந்த சிஃபத்து ஏதோ எந்த நிபந்தனையோட சம்பந்தப்பட்டது, அவர்கள் மார்க்கத்தை நிலைநாட்டுவார்களான்றது. என்றைக்கு அவங்க மார்க்கத்தை நிலைநாட்டலையோ அன்றைக்கு எடுபட்டதுதான் ஆட்சி கையிலிருந்து. அன்றைக்கு எடுபட்ட உமை உமையா ஹிலாஃபத்துல ஆரம்பம் எல்லாம் குறைஷி, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு குறைஷி. அதுக்கு பின்னால் அதை விட்டு போனதுதான் இன்றைக்கு துருக்கியை நம்ம என்ன செய்வோம், உஸ்மானிய ஹிலாஃபத்துன்றோம். யார் அவங்கெல்லாம்? இதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள். அப்பாசிய ஹிலாஃபத்தை பெரும்பாலானவர்கள் அதில் சம்பந்தமே இல்லாதவர்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? அதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்றோம், அவங்களுக்கு கட்டுப்பாடுன்னு சொல்றோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு உலகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பெரும்பாலானவர்கள் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள். இந்த ஜோர்தானில் நடக்கக்கூடிய ஆட்சியை தவிர அவர்கள் நசபில் அங்கே போய் சேர்றவங்க தான். இந்த அப்ப இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, இது சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி ஒன்னாவது இலக்கம், லா யஸாலு ஹாதல் அம்ரு ஃபீ குரைஷ், இந்த ஆட்சி என்பது குறைஷிகள்ல இருந்து கொண்டே இருக்கும். மா பக்கிய மின்ஹும் இஸ்னான், ரெண்டு பேர் இருந்தாலும் சரி குறைஷில டோட்டல் மக்கள் நிற்கிறா, ரெண்டு குறைஷி என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கன்னா ஆட்சி அவர்கள் தான் என்ன செய்யும் இருக்கும் நாங்க ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு மா அகாமுத்தீன், அவர்கள் இந்த தீனை நிலைநாட்டும் வரைக்கும். அவங்களுக்கு கொடுத்தா தீன் நிலைநாட்டப்படாதுண்டா ஷூரா என்ன செய்யும், அவங்கள்ட்ட இருந்து எடுத்து யார் தகுதியோ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஹபஷி அடிமை உங்களோட ஆட்சிக்கு வந்தாலும் கட்டுப்படுங்கண்ணா. அப்ப மற்ற எல்லா ஹதீஸையும் சேர்ந்து இதை புரிஞ்சிக்க எந்த ஒரு பிரச்சனையும் அல்ல, மற்ற எல்லா ஹதீஸ்களையும் சேர்த்து இதை புரிஞ்சிருக்க எந்த பிரச்சனையும் அல்ல. என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மார்க்கம் நிலைநாட்டும் காலம் எல்லாம். இன்னொரு இடத்துல சொல்றாங்க, உங்களுக்கு ஹபசி அடிமை ஆட்சிக்கு வந்தாலும் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு ஒப்படைங்கன்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னால நிச்சயமா பல நியாயங்கள் பல காரணங்கள் அதுல இருக்கும் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இதை சொல்லி அவர் எப்படி முடிக்கிறார்னு சொன்னால், ஆட்சி இஸ்லாத்துடைய பார்வையில் ஆட்சிக்கு வருதல் என்பது இஸ்லாம் சொல்லல ஜனநாயகம் மட்டும், மன்னராட்சி மட்டும், இப்படி இஸ்லாம் ஆட்சி முறைமைக்கு எதுவுமே என்ன செய்யல இஸ்லாம் சொல்லல. ஷூரா என்ற ஒரு பகுதி இஸ்லாம் சிறப்பு என்று சொல்லுது. அதுதான் நபித்துவத்தின் அடிப்படையிலான ஹிலாபத் என்று சொல்லுது. சூரா இருக்கணும், அந்த சூரா பொருத்தமானவர்களை தெரிவு செய்யும், அவர்கள் வந்து என்ன செய்வார்கள், ஆட்சிக்கு வருவார்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சூரா. அப்படி இல்லாம வருவதாக இருந்தால் ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, நல்ல ஒரு ஆட்சியாளர் பின்னால் இன்னொரு நல்ல ஒரு ஆட்சியாளருக்கு என்ன செய்யறாரு, இவர் சிறந்த ஒரு ஆட்சியாளர்னு அவருக்கு என்ன செய்யறாரு பொறுப்பை கொடுத்தால் அதுவும் இஸ்லாமிய பார்வையில் என்ன நல்ல ஆட்சி நடக்கும். மகனுக்கல்ல, அந்த என்ன சொல்றது மகனுக்கு மகன் அந்த மன்னராட்சியை சொல்லல, நல்ல ஒரு ஆட்சியாளர் அபூபக்கர் ரலியல்லாஹு பார்க்குறோம், உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றவங்க சிறந்தவங்க, அவங்களுக்கு அந்த ஆட்சியை கொடுக்குறாங்க, மக்களும் சூறாவும் என்ன செய்யுது அதை ஏற்றுக்கொண்டால் அதுவும் என்னது ஓகே. அப்படி இல்லாம யுத்தம் நடக்குது, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு யுத்தம் நடந்து ஆட்சியாளர் என்ன செய்யறாரு மிகைக்கிறாரு, ஆட்சிக்கு வாராரு, வந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அவருக்கு கட்டுப்படணும் அப்படின்னு தான் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. இல்லை அவர் ஆட்சி வாழெடுத்து வந்தவர் தானே அவரை வெட்டு கண்டு சண்டை போடணும்னு இஸ்லாம் என்ன செய்யலை சொல்லலை. அவர் அவர் வந்து குர்ஆனை சொல்லாம ஆட்சி செஞ்சாரு, நம்ம என்ன செய்ய போறோம் கட்டுப்பட்டு போகிறோம். இதுதான் இஸ்லாம் ஆட்சி சம்பந்தமாக சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இவ்வளவும் இமாம் ஷாஃபியுடைய வார்த்தையில உள்ளது வல் ஹிலாஃபத்து ஃபி குரைஷ், குறைஷிகளில் தான் ஹிலாஃபத் இருக்கும் அப்படின்றது. அடுத்த மாதாமு யூசுல், ஆட்சியாளர்கள் எனது தொழும் காலமெல்லாம் அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும். இப்போ இந்த ஷோர்ட் வார்த்தை கூட பல பிரிவுகளுடைய விஷயத்தில் இமாம் ஷாஃபியுடைய நிலைப்பாடு என்னன்றதை என்ன செஞ்சிடும் சொல்லிடும். இமாம் ஷாஃபி இமாம் இந்த ஷாஃபி இந்த ஹதீஸை சஹி என்று கருதுறாரு. அதே போல உங்களுக்கு தெரியும் இமாம் ஷாஃபி இருக்கிற டைம்ல சஹீஹ் புகாரி இருக்குதா? சஹீஹ் புகாரி இருக்கல. அப்போ ஒரு ஹதீஸ் வல் ஹிலாஃபத்து ஃபி குரைஷ், குறைஷிகளில் ஹிலாஃபத் இருக்க மாட்டோம், அவருக்கு ஒரு இஸ்னாது தான், அவருக்கு என்ன அவருக்கு ஒரு அறிவிப்பால் வரிசை தான் அது. அப்போ அந்த அறிவிப்பால் வரிசை அவர் அக்கீதாவை சொல்றன்றது உண்மையிலே அவர் ஹதீஸ் எவ்வளோ பார்த்திருக்கணும், எவ்வளோ ஆய்வு செஞ்சிருக்கணும் என்றதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யுது காட்டுறதை நம்ம பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் இன்னும் எஞ்சிய பகுதியில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்போ இதில் ஏதாவது கேள்வி இருந்தால் ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ சொன்ன விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வந்து மூணு விஷயம் வந்து சொன்னீங்க. ஒன்று வந்து இமாம் ஷாஃபியோடைய கருத்து, அதுக்கப்புறம் அவருடைய அவருடைய விளக்கம், அதுக்கான விளக்கங்கள் வந்துட்டு ராஜி ராஜி கொடுக்குறாரு, அப்புறம் உங்களுடைய விளக்கங்கள்.
ராஜீர மூணு.
இப்போ என்ன ஆச்சுன்னா மூணு வந்து கிட்டத்தட்ட ஒரு மிக்ஸ் ஆகி ஒரு முசக்கலாகி போச்சு.
ஓகே
எது வந்து இமாம் ஷாஃபி சொல்கிறாங்க, எது கடைசியில் ஒரு சில விஷயங்கள் தான் வாங்கிச்சே தவிர மற்றதெல்லாம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. யார் வந்து எது சொல்கிறாங்கன்னு தெரியல.
ரைட் ஓகே ஹைர். அதாவது இதில் மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா இமாம் ஷாஃபி என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். உண்மையிலே அது நம்ம அந்த இடத்த வந்து ஏண்டா நம்ம எவ்வளோ விளக்கம் படிச்சிட்டாலும் சரி இமாம் ஷாஃபியுடைய நிலைப்பாடு என்னன்றது கடைசியில் எங்களுக்கு அந்த குலாசாவோட போகிறதா எங்களுடைய பாடத்துடைய நோக்கம். எனவே அது ஹைலைட் பண்ணப்படும் தான். சில நான் அடுத்த வகுப்புகளில் திருப்பி திருப்பி அந்த வார்த்தை என்ன செய்கிறேன், இமாம் ஷாஃபி சொன்ன வார்த்தை வசனம் இவ்வளவுதான் அப்படின்றத என்ன செஞ்சிடறேன் சொல்லிடுறேன். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்ன இப்போ இன்றைக்கு நாங்கள் படித்ததில் இன்றைக்கு படித்ததில் சிம்பிளாக சுருக்கமாக அதை நம்ம சொல்வதாக இருந்தால் இன்றைக்கு படித்த வார்த்தையில் நேற்றைய பாடங்கள்லாம் செய்து அவருடைய மத்தன் வந்து முன்னால் தான் என்ன செஞ்சிருக்கு அதில் போடப்பட்டிருக்கு. இன்றைக்கு நான் பா படித்த ஆக ஷோர்ட்டான வார்த்தையாக சொல்றதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உம்மத்திலே சிறந்தவர் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மாயின். அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாவதாக. அவர்களை நான் நேசிக்கிறேன், அவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அதே போன்று ஜமலில் கலந்து கொண்டவர்கள், சிஃபீனில் கலந்து கொண்டவர்கள், அவர்கள் யுத்தம் செய்தவர்கள், அதாவது போராடியவர்களும் கொல்லப்பட்டவர்களும், இன்னும் அனைத்து நபித்தோழர்களுக்கும் நாம் என்ன செய்கிறோம், நான் என்ன செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடிக் கொள்கிறேன். அதே போல வஸம்உ வத்தாஅத்து லிஉலில் அம்ர் மாதாமு யுஸல்லூன், தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் ஆட்சியாளருக்கு செவிமடுத்து கட்டுப்படுவேன்.
கட்டுப்பட வேண்டும். வல் உலாத்து லா யுஹ்ரஜு அலைஹிம் பிஸ்ஸைஃப், ஆட்சியாளர்களுக்கு எதிராக வாள் சுமக்கப்பட என்ன கூடாது. வல் ஹிலாஃபத்து ஃபி குரைஷ், குறைஷிகள் தான் ஹிலாஃபத் இருக்கும். படிச்சது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரி தான். சரியா? இதுல அப்துல் அசீஸ் ராஜஹி என்ன செய்யறாருன்னா, இப்போ நான் சில விளக்கங்களெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா அது ரிலேட்டட் தான், தூரத்தில் ரிலேட் ஆகுது சொல்லி இதெல்லாம் கிட்ட என்ன ரிலேட்டட் ஆகிற விஷயங்கள் என்றதுனால அந்த ஹதீஸ்கள் எல்லாம் என்ன செஞ்சேன்னு சொன்னா, அது குறிப்பாக இன்றைக்கு ஃபித்னாவுடைய காலத்தில் டச் பண்ணுற விஷயங்கள் என்பதனால நான் இதை பொதுவாக எந்த சரகளை வந்தாலும் இதை விடுறதில்லை. இந்த பகுதிகள் என்ன அதாவது நாம சொல்லிக்கிறோம். இதில் சில விஷயங்கள் நான் சொல்கிற நேரத்தில் ஏண்ட பகுதியாக இருந்தால் நான் சே நான் சேர்த்து சொல்றதா இருந்தால் இமாம் ஷேக் ராஜி சொல்லலை, நான் எனது விளக்கத்திலேருந்து சொல்றேன் என்று சொல்லி நான் போன வகுப்புகளெல்லாம் என்ன செஞ்சுக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நான் என்ன செஞ்சிருவேன் சொல்லிடுவேன். இந்த தடவை எனக்கு அப்படி எதுவும் என்ன செய்யலை, இல்லை வரல, எல்லாமே அவர் கொண்டு வரக்கூடிய ஹதீசுகள் ரை. மற்ற சிலது உங்களுக்கு நல்லா விளங்கிடும். ஈராக்கு சதாம் ஹுசேனை பற்றி நிச்சயமாக இமாம் ஷாஃபி என்ன செஞ்சிக்க மாட்டார், பேசிக்க மாட்டார். சில மேலதிக விளக்கங்களை உங்களுக்கு என்ன செஞ்சிடும் விளங்கிடும். அதனால அது உண்மையிலே இமாம் ஷாஃபி, இது முக்கியம் இந்த இடத்துல. இமாம் ஷாஃபியுடைய வார்த்தை என்னன்னு கடைசியில் எங்களுக்கு என்ன செய்யணும் கட்டாயம். அப்போ என்ன செஞ்சுக்கிறோம், ஃபர்ஸ்ட்டும் நம்ம இன்றைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய அந்த வசனங்களை வாசிடுவோம். கடைசிக்கும் இன்றைக்கு நம்ம என்ன வசனங்களை என்ன செய்ய போறோம் விளங்கப்படுத்த போறோம் எடுத்து ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செஞ்சிருவோம், ஒரு பெறாவா என்ன செஞ்சிருவோம் வாசிச்சிருவோம். அப்போ எங்களுக்கு அது கொஞ்சம் கிளியராக என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். ரைட், அடுத்த கேள்வி.
இந்த ஹிஜாப் திரை அஹ், திரையில் குர்ஆன்
குர்ஆன் கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹ்ஜூபூன் என்றது எந்த வசனம் நம்பர் ஞாபகம் இல்லை. அதாவது முத்தஃபிஃபீன் சூரா முத்தஃபிஃபீன் சூரா ஜுஸ் அம்மையில வயலுள்ளில் முத்தஃபிஃபீன் வருமே, அந்த சூறால் என்ன செய்யும் அது வரும். வயலுள்ளில் முத்தஃபிஃபீன் சொல்லுங்க.
திரும்ப வந்து திரும்ப நாலஞ்சு வகை, அதாவது பிரிவுகள் எல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க. ராபிதாக்கள் ஆரம்பிச்சு ராபிதாக்கள் உள்ள முஹத்தியாவா முஹத்தியா முஹத்தியா முஹத்தியா
ஆ முக முகப்தி உண்டு முகப்தி
முஜத்தியா, நுசைரியா,
நசரியா, அப்புறம் ஜைதியா, அப்புறம் ஹூத்தியான்னு சொல்லிட்டு நாலஞ்சு வகைகள்.
ஆ ஓ அதான் ஒன்று வந்து ஒன்று வந்து அதான் பொதுவாக ஒன்று ராஃபிதா.
ராசியா.
சரியா? ராஃபிதாக்கள் என்னது நான் சொன்ன ஆகவே இன்றைக்கு நம்ம ஷியான்னு பார்க்குறது அவங்கள தான்.
ஷியாவாதிலாம் வருவாங்க.
அடுத்தது முகத்தி ஆன்னு சொல்கிறவங்க, இவங்க வந்து என்னன்னு சொன்னால் மிஸ்டேக் ஹதா, எது வஹி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாமல் என்ன செஞ்சுட்டு போயிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்டேக் பண்ணி கொடுத்துட்டாங்க, அது அப்படியே தொடருதுன்றது. அடுத்தது மூ மூன்றாவது குரூப் வந்து நுசைரியான்னு சொல்கிறவங்க. நுசைரியாங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து என்னன்னு சொன்னால் இன்னல்லாஹ் ஹல்ல ஃபி அலி, மற்ற இது மட்டுமல்ல மற்ற எல்லா நம்பிக்கையோடும் சேர்த்து அல்லாஹு தாலா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹுலூல் ஆகிட்டாங்க, இறங்கிட்டாங்க இந்த மாதிரி சொல்றவங்க. இது மூணு. இவங்க இவங்களை தான் நம்ம என்ன செய்றோம் காஃபிர்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்றோம் சொல்றோம். ஏன்னா அவங்கள்ட்ட மோசமான இந்த அகீதாலாம் சேர்த்து உள்ள விஷயங்கள். ஜெய்தியாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம என்ன செய்யறதில்லை, அவர்கள் வழிதவறியவர்கள் தான். அவர்களுடைய பிரச்சனைகள் வந்து இவர்களோட ஒப்பிட்டா கொஞ்சம் லேசான பிரச்சனைகள் தான் இவர்களோட ஒப்பிட்டா. ஆனால் அவர்களும் வழி தவறியவர்கள் தான், இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க நம்ம என்ன செய்யறதில்லை சொல்றதில்லை. இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா ஒன்று சொன்ன ஷியாக்களை பார்த்தீங்கன்னா ருமிய பித்த ஷையோ ஷியா பற்றி இவருக்கு விமர்சனம் உண்டு என்று சொல்ற அப்படி வந்தா பெரும்பாலும் அது என்னன்னா அலியா உஸ்மானா ரலியல்லாஹு அன்ஹு முற்படுத்தப்பட வேண்டியவர் என்று சொல்றவங்களுக்கும் சில பொழுதுகள் என்ன செஞ்சிருவாங்க, இமாம் ஹாக்கிமுக்கு அந்த விமர்சனம் இருக்கு.
இமாம் ஹாக்கிம், முஸ் ஹாக்கிம் ரவாஹுல் ஹாக்கிம்னு சொல்லுவாங்க. அதே போல முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்று சொல்றோம். அப்துல் ரஸாக், இமாம் அப்துல் ரஸாக்கு அந்த விமர்சனம் என்ன செய்து இருக்குது அப்படின்னு அவங்களாம் ஷியாக்களா? அவங்க ஷியாவாதிகள் இல்லை. இந்த இப்படியான சில சில தஃதீல்களில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ரைட்.
கே கேள்வி கேள்வி அது இல்லை சார். இந்த குரூப் வந்து எப்படி ரிலேட் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. எப்படி வந்துட்டு இமாம் ஷாஃபியோடைய எந்த கருத்துக்கு வந்து இது?
இது எதுக்கு ரிலேட் பண்ணோம்னு சொன்னால், நான் நபித்தோழர்களை நேசிக்கிறேன், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறேன்னு சொன்னாரே. ஜமல்வாசிகள் யுத்தம், அப்புறம் சிஃபின் யுத்தம் செய்தவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். எனவே இந்த மஹபத்தில் தானே ஷியா உடையிறாங்க. நபித்தோழர்களை நேசித்தல், பாவ மன்னிப்பு தேடுதல் என்றதுல ஷியாக்களுடைய ராஃபிதாக்களுடைய பேசிக் கொள்கை, முகத்தியாக்கள், நுசைரியாக்கள், இந்த மூணு பேருடைய கொள்கையும் என்ன அப்படின்னு சொன்னா அவர்களெல்லாம் காஃபிர்கள். யாரு? இந்த நபித்தோழர்கள் எல்லாம் காஃபிர்கள். அப்ப அங்கதான் என்ன செய்யுது அது ரிலேட் ஆகுது. அதான் அதை கொண்டு வந்தேன்.
சரி.
சரி சொல்லுங்க சார்.
அதாவது இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு அப்புறம் ஆட்சி வந்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடுக்கணுங்கிற அந்த இது வரும்போது தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இல்லை, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதல்ல வந்து அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மாதிரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மாதிரியும் ஆட்சி செய்யணுங்கிற கண்டிஷன் வைக்கும்போது அவர் இல்லைன்னு மறுத்ததுக்கு அப்புறம் தானே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போச்சு.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போறோம். ஆ இல்லை இல்லை அப்படி சொல்றாங்களோ இல்லை.
அப்படி ஒரு அப்படி ஒரு செய்தி இருக்குது.
அதாவது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உம் அபூபக்கர் உமர் மாதிரி நீங்கள் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொன்ன அந்த நிபந்தனைக்கு பிறகுதான் அது வந்து அவர் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதுக்கு போனாங்கன்னு சொன்னால் அது பிள்ளை தவறு. ஏன்னா அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஒரு நேர்மையான ஆட்சி செய்யணும் என்றதுல மிக உறுதியாக இருந்ததுல அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தேகமே இல்லை. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில பொழுதுகள் என்னது ஆட்சி என்று வந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது வந்திருந்தால் மிக என்னது நேர்மையாக மிக சிறந்த முறையில் அவருக்கு ஸ்தீர்ண தன்மை ஏற்பட்டிருந்தால் நிறைய ஆட்சி செஞ்சிருப்பார். ஆனால் அவருக்கு உதவ முன் வந்தவர்கள் பெரும்பாலும் என்ன அவருக்கு சப்போர்ட் பண்றதாக என்ன செயல் இருக்கல. அலி ரலியல்லாஹு அன்ஹு கூஃபால வச்சு என்ன சொன்னாங்கன்னா, முஆவியாவுடைய கீழே உள்ள மக்களுடைய ஒற்றுமை உங்களுடைய வேற்றுமை. கூஃபா மக்கள் அதாவது எதென்றாலும் சின்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைப்பட்டு கொள்ற அந்த தன்மை. ஆனால் முஆவியா ரலியல்லாஹு இருபது வருஷம் கவர்னர், இருபது வருஷம் கிலாபத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மகனை நியமிச்சையும் கூட யாரும் என்ன செய்யலை, தடுமாறலைன்னா அவருடைய நிர்வாகம் இருந்தது. அலியெல்லாம் நிர்வாகத்தில் சிறந்தவங்க. என்ன பிரச்சனை? கீழே இந்த மக்களுடைய சிக்கல். இந்த நிபந்தனையோடு வந்தாங்கன்றது இல்லை. அலிலாம் கடைசி வரைக்கும் ஆட்சியை எடுத்துக்கல ரெடியாக தான் இருந்தாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் தான் புகாரில் வரக்கூடிய செய்தி மிம்பரிக்கிட்ட போய் சொல்றாங்க, நான் மக்களுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தேன், உஸ்மான் ரதியல்லாஹு விட்டு விலகுற மாதிரி என்ன செய்யலை, விளங்கல்ல. உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை விட்டு விளங்குற மாதிரி விலகுற மாதிரி விளங்கல்ல. அதனால உங்களை விமர்சிப்பதற்கு ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்றார். அர்த்தம் என்ன? திருப்பி நீங்கள் பையத்துனா பேத்து உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு பையத் செய்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் மனுஷன் அலி ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, பையத் செய்தார்கள் அப்படின்ற ஃபாத்தி இப்படின்னு சொல்றாங்க வரல. அதாவது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கின்ற காலம் வரும் வரைக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு பற்றி ஒரு பார்வை என்ன செய்யும் மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் கம்பீரமா இருக்கும். ஃபாத்திமானோட மரணத்துக்கு பின்னால எப்படி இயல்புல என்ன செய்யும் ஒரு கம்பீரம் ஒன்று என்ன செய்யும், அலி ரலியல்லாஹுடைய மரியாதை கம்பீரமெல்லாம் இருக்கும். ஃபாத்திமா ரதியல்லாஹு ரசூலான மகளை திருமணம் முடிச்சு ரசூலான மகளோட வாழக்கூடிய ஒரு மருமகன் என்று டைம்ல இருக்கக்கூடிய அந்த இது என்ன செய்யும் ஓரளவு குறையும். அது வரலாற்றிலும் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதுதான் நாங்கள் இன்னைக்கு உள்ள செய்தி. ரைட்.
உங்களுக்கு ஒரு
ஆனால் இங்கே ஒரு விஷயம் எடுத்துக்கணும்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாமனார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாமனார். அவர் ரெண்டு மகளே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, முடிச்சுக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு மருமகன், அலி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் மருமகன். உஸ்மான் ரலியல்லாஹு ரெண்டு மகன் என்னது மகளை திருமணம் முடிச்சுக்கிறான். இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு மகளை திருமணம் முடித்திருக்கிறாங்க. இதெல்லாம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு எந்த வகையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனால் ரசூலுல்லாஹ் மச்சான், சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மச்சான். உம்மு ஹபீபா அபு சுஃபியானுடைய மகள் உம்மு ஹபீபா என்ன செஞ்சிருந்தாங்க, முடிச்சிருந்தாங்க. ஹைர்.
இந்த கேள்வி நீங்கள் அந்த அதாவது சிஃபின் யுத்தம் ஜமல் யுத்தத்தை பற்றி உள்ளது வந்து மூணு அடிப்படை சொன்னீங்க.
ஆ
பொய்யான அடிப்படை, அசல் அசல் இல்லாமல் ஒன்று,
வரலாற்றில் அதாவது அடிப்படையே இல்லாத செய்திகள்,
இல்லாத ஒன்று. இன்னொன்று சொன்னீங்க வந்து அசலில் கூட்டி குறைச்சி சொல்லுவாங்க,
ஹதீஸ் அஸ் அச சஹியான சஹி ரீதிக்கும் கூட்டல் குறைச்சல் வரக்கூடிய அறிவிப்புகள்.
இருக்கும் கொஞ்சம் கூட்டி குறைச்சாங்க. மூணாவது சொன்னீங்க அந்த சகியானது.
சஹியான அதாவது கூட்டல் குறைச்சலும் இல்லை பொய்யும் இல்லை, அப்படி சரியான செய்திகள்.
சகியான இந்த சகியானதுக்கு வந்து ரெண்டு இது சொன்னீங்க, தாரிக்கு ரெண்டு தாரிக் ஆ அது
அதாவது இல்லை சஹியானதுக்கு சொல்லலை, இந்த மூன்று விதமான செய்திகளையும் அதிகமாக மூன்று விதமான செய்தியும் இருக்கும். இதுல தாரீஹு தபரி, பிதாயா வன்னிஹாயா இப்னு கசீர், ரெண்டுலையும் மூணு விதமானதும் இருக்கும்.
தவறி இந்த சகியான ஹதீஸ், இந்த சகியான செய்தி
மட்டும் எடுக்கிற முயற்சி அரபு உலகத்துல நிறைய நடக்குது.
ஆ அப்படி ஏதோ.
அதான் இப்போ தமிழ்ல அல் பிதாயா வன்னிஹாயா வருமாக இருந்தால் அந்த முயற்சியோட அவங்க அதையெல்லாம் பார்த்து செஞ்சாங்கன்னா மிச்சம் நல்லது. ஆனால் அப்படித்தான் சஹீஹுல் புகாரியெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் பிற்குறிப்புகள் அடிக்குறிப்புகள் எல்லாம் அவங்க கவனம் மேற்கொண்டு செஞ்சுக்கிறாங்கன்றது விளங்குது. அதே மாதிரி பிதாயா வன்னிஹாய்க்கு இவங்க செய்வாங்களாக இருந்தால் அது என்னது மிகவும் சிறந்ததாக இருக்கும் அப்படி செஞ்சாங்கடா. ஆனால் அரபு உலகத்தில் நடக்குது. தாபரியை பிரித்து அதனுடைய இஸ்னாதுகள்லாம் பிரித்து அதெல்லாம் முக்கியமாக நடக்குது. ஏன்னா இந்த நிறைய எனது இந்த வாக்கிதி போன்ற அதாவர்களால் பொய்யான அறிவிப்புக்கெல்லாம் என்ன செஞ்சுக்குது வந்திருக்குது, நிறைய பொய்யான செய்திகள்லாம் வந்திருக்கு. அவங்க வந்து சில பொழுது ஷியாக்களுக்கு சார்பாக பேசணும்னு பேசியிருப்பாங்க, ஆட்சியாளருக்கு சார்பாக பேசணும்னு பேசி, சில பொழுது சிலர் என்ன செய்வாங்கன்னா கிடைக்கிற செய்தியெல்லாம் நான் நிறைய சொல்றேன் என்ற ஒரு உணர்வுல என்ன செஞ்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அதனால இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றாரு, மூன்று விஷயத்துக்கு உசூலே இருக்காதுண்டு. மூன்று விஷயத்துக்கு உசூலே, அதுல ஒன்று என்ன, இந்த தாரீஹ் வரலாறு, இரண்டாவது வந்து தஃப்சீர். உசூலை இருக்காதுன்னா அஸ்னாதெல்லாம் இருக்கும், நீங்க அடையாளம் கண்டு அதில் செலக்ட் பண்ணி வெளியே வரதுன்றது என்னது மிச்சம் இதாக இருக்கும். ஒன்று தாரீஹ், ரெண்டாவது தஃப்சீர், மூன்றாவது சிறப்புகள் ஃபதாயில், மூன்றாவது சிறப்புகள். இதுக்குள்ள வந்து போனீங்கன்னு சொன்னா அப்படியே போயிட்டு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் வந்து ஒரு இந்த இந்த சூறானுக்கு இந்த சிறப்பு, இந்த வசனத்துக்கு இந்த சிறப்பு, இந்த சூறாக்கு இந்த சிறப்புன்னு ஒரு பெரிய செய்தி வரதான். இந்த செய்தியை இவர் வந்து என்ன செய்றாரு, இது டெஸ்ட் பண்ணணும், முஅம்மல் பின் இஸ்மாயில்னு நினைக்கிறேன், இது வந்து சரியா உண்மையா பொய்யான்னு என்ன செய்யணும் பார்க்கணும் என்றதுக்காக போறாரு. ஷேக் ஷேக்ட்ட கேட்கிறார், உங்களுக்கு யார் சொன்னார்? எனக்கு இன்ன ஷேக் சொன்னாருன்னு போறார். அவர்கிட்ட போறார். இஸ்னாதோட மட்டும் பூர்த்தியாகி கிடல, வாழ்றவங்களெல்லாம் பாப்போம்னு போறாரு. அவர்கிட்ட கேட்டால் அவர் சொன்னார், எனக்கு இன்ன ஷேக் சொன்னார். இப்படி மூணாவது நாலாவது அஞ்சாவது அறிவிப்பு ஒரே காலப்பகுதியிலே போனால் அவர் சொல்றாரு என்னன்னா, இது நம்மளுக்கு யாரும் சொல்லலை சரியா, நான் சொல்கிற ஸ்டைல தான் சொன்னாங்கன்னு இல்லை, நான் சொல்கிறேன் சரியா. இது நமக்கு யாரும் சொல்லலை. ஆனால் ஏதோ மக்கள் குர்ஆனை விட்டு புறக்கணிக்கிறத பார்த்து நம்ம ஒவ்வொன்றா வச்சு விட்டோம். நாங்கள் ஒவ்வொரு சூரத்துக்காக ஒவ்வொன்றை வச்சுக்கணும். அப்போ இப்போ அவங்களோட நோக்கம் நல்ல நோக்கம். கர்ராமியான்ற ஒரு குரூப் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ரசூல்லாங்க மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மகாதோ மினன்னார், என் மீது யார் வேண்டுமென்று எட்டு கட்டுகிறாரோ அவர் நரகத்தை தங்குமிடமாய் கொள்ளட்டும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரசூல்லாங்களுக்கு எதிராக எட்டு கட்டலே, ரசூல்லாங்க மீது எட்டு கட்டல, ரசூல்லாங்களுக்காக எட்டு கட்டுறோம். நாங்கள் யாருக்காக எட்டு கட்டுறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எட்டு கட்டுறது கர்ராமியான்னு சொல்லி ஒரு குரூப் விளங்கிட்டா. அப்ப இந்த மாதிரி இட்டு கட்டி என்ன செய்யறாங்கன்னா மக்கள் அதை பார்த்து பயந்து, அப்படி உண்மையிலே அந்த மக்கள் வந்து பொய்யை சொன்னா நிறைய என்னது நம்பி வாரதுனால தான் இன்றைக்கு எத்தனையோ இட்டு கட்டப்பட்ட செய்திகளை தைரியமா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அல்லாஹு தாலா குதிரையை படைத்தான், குதிரையுடைய வேர்வையிலிருந்து தன்னை படைத்தான். நவுது பில்லாஹி. அவ்வளுமா ஹலக்கல்லாஹுல் ஹைசான, அதனுடைய அடுத்ததாக அவனுடைய வேர்வையிலும் தன்னை படைச்சுக்கணும். இட்டு கட்டப்பட்ட செய்தி. குதிரைக்கு வேர்வை வருது இல்லையோ அதான் தான் நிற்கும் நினைக்கிறேன். இந்த குதிரைக்கு வேர்வை இல்லாதனால தான் அந்த அல்லாஹ் படைச்சான் பாருங்க, அதனால வேர்வை காணாம போயிட்டேன்றதை சொல்றதுக்கு தான் இதை என்ன செஞ்சிருக்கலாம், அதை கொண்டு வந்து செஞ்சிருக்கலாம். தெரியாதா? சரியா?
மிருகத்துக்குமே வேர்க்காது.
அது
எந்த மிருகத்துக்குமே வே- வேர்வை இருக்காது.
சொல்லல, அல்லாஹ் சரியா இல்லை அப்படி இருக்கலாமோ அப்படின்னு நினைச்சேன். அதை இதை எதுன்னு சொன்னால் கிதாபு வந்து கிதாபுல் மௌது அத்தன் இமாம் இப்னுல் ஜௌசி ஒரு புத்தகம் எழுதினார், இட்டு கட்டப்பட்ட செய்திகள். அதுல பிரி இப்படி நம்ம ஃபிக்கு படிக்கிறோமே, நம்ம தஹாரா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதில் அவர் அப்படி கொண்டு வருவார். அதாவது இந்த பாபுல வந்து இட்டு கட்டப்பட்ட செய்திகள், இந்த பாபுல வந்து இட்டு கட்ட, அப்போ பார்த்துங்க இவ்வளோ பாகம், அது நாலு பாகம், அவ்வளோவுக்கு இட்டு கட்டப்பட்ட செய்திகளை படிச்சுக்கிறான். விளங்கிட்டா? ஒரு அறிஞர் ஒரு மா மாணவருக்கு த முழு ஹதீஸையும் பாடமாக கொடுத்தாலும் பாடமாக கொடுத்துட்டு மகனை அழைச்சி சொன்னாராம், இவ்வளோ நாள் நீ பாடமாக்கிறதுனால லைஃபான ஹதீஸு, இதுக்கு பிறகு தைரியம் பண்ணி எந்த ஹதீஸை என்ன செய்யலாம் கேட்கலாம், எல்லாமே என்ன சஹீதான்னு சொன்னாராம் அப்படின்னு ஒரு வரலாறு செய்தி சொல்லுவாங்க. அது எந்த அளவு உறுதியான செய்தியோ தெரியாது. இந்த மாதிரி தான் என்ன செய்தி இருக்கு வரலாறு. மிச்சம் கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். இதில் நம்ம தேவையில்லாமல் உளுந்தோம்னு சொன்னால் நிறைய நல்ல மக்களை தேவையில்லாமல் விமர்சிச்சுக்க என்ன செய்வோம் போவோம். அடுத்து சில பொழுது விமர்சனம் உண்மையாகவும் இருக்கும். அந்த விமர்சனத்தை எப்படி கையாளணும் என்ற ஒரு அறிவு சில பொழுது நம்மளுக்கு என்ன செய்யாது இருக்க இல்லாமல் இருக்கும். இது இப்படித்தான் இருக்கேன்னு சொல்லி திடீர்னு ஃபர்ஸ்ட்டுக்கு போனால் நம்மளுக்கு அப்படித்தான் என்ன செய்யும் அது தோன்றும். அல்லாஹு அலம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.